திடீர்னு ஆண்டவர் வந்து அந்த மாதிரி பிரிப்பார். சிலரை உங்களை விட்டு போக சொன்னால் நீங்கள் அனுப்பிடணும், சிலர் உங்க கூட இருக்கக்கூடாது. ஆண்டவர் உங்களை தான் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆசீர்வாதத்துக்கு பங்கில்லாத ஆட்களை கூட வச்சுப்பாங்க. அவர் ஆரம்பத்தில் ரொம்ப நமக்கு உதவியாக இருந்தார். ஆண்டவர் சொல்கிறாரு, பல நேரங்களில் இந்த பிரிவினை தான் உன் உயர்வுக்கு காரணமாக இருக்கும். ஒரு பெரிய ராக்கெட்டாக இருக்க, மேலே விட்றாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சர்டன் டிஸ்டன்ஸ் போன உடனே அந்த ராக்கெட் பிரிஞ்சு கீழே விழும். அதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டேஜ் மேலே போகும். அப்படி போக போக ஒரு ஒரு பார்ட்ஸாக கழண்டு விழும். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் ஷட்டில்னு ஒரு சின்ன கூடை மாதிரி ஒன்று மேலே போய் ரீச் ஆகும். மிச்சம் எல்லாமே கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். இது கீழே விழ விழதான் அடுத்த ஸ்டேஜுக்கு அது போகும். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜில் ஆண்டவர் சிலரை பிரிப்பார், சிலரை நம்ம விட்டு தூரப்படுத்துவார். அவர்கள் போவது நல்லது. அது கர்த்தர் அனுமதிக்கிற பிரிவு. நாமளா சண்டை போட்டு அனுப்புறது இல்லை, அது தானாவே நடக்கும். நம்மளை விட்டு அவங்க போவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? இல்லை இல்லை, நாம் கீழேருந்து மேலே வரைக்கும் ஒன்று மண்ணா வந்தோம், அதனால் கடைசி வரைக்கும் நம்ம ஒன்றா தான் இருக்கணும்னு சொல்லி நீங்கள் அதை பிடிச்சி வைக்க முயற்சி பண்ணீங்கன்னா ரெண்டும் சேர்ந்து கடலில் விழும். இதுவும் மேலே போகாது, அதுவும் உங்களை கீழே இழுத்துரும். இதுதான் லா, இதுதான் முறை, இப்படி தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். இயேசுவானவரே ஒரு காலகட்டம் வரைக்கும் குடும்பத்தோடு இருந்து அதுக்கு பிறகு வேறு பிரிக்கப்பட்டார். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை தனிமைப்படுத்த தொடங்கினார். கடைசியாக பாருங்க, சிலுவைக்கு போகிறதுக்கு முந்தின நாள்லாம் போய் பாருங்க, அவரை தேடி தான் கண்டுபிடிப்பாங்க, சீஷர்களை தேடி தான் கண்டுபிடிப்பாங்க. அந்த அளவுக்கு தன்னை தனிமைப்படுத்துவார். அது நல்லது. சில பிரிவினைகளை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அனுமதிச்சிருக்கிறாருன்னா அப்படியே விடுங்க. நீங்கள் அந்த பிரிவினையை போய் ஆண்டவருக்கு விரோதமாக செய்யாதீங்க. அதனால் உங்களுக்கு நஷ்டம்தான் வரும். உங்கள் கூட தான் இருந்திருப்பாங்க, ஆனால் போவாங்க. ஏன்னா கர்த்தர் அனுமதிக்கிறார், போக சொல்கிறார். லோத்து மாதிரி ஆட்கள் போகணும். அப்படி போனால் தான் அடுத்து அந்த பதிமூணாம் அதிகாரத்தை நல்லா வாசிச்சு பாருங்க. வசனம் தெளிவாக சொல்லுது. பதினாலாவது வசனத்தில், லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்தை பார், இருக்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து அப்படின்னு இருக்கு. இதோட அர்த்தம் என்ன? பல நேரங்களிலே உங்களுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதம் வராமல் இருப்பதற்கு கூட சில தடைகள் இருக்கும். அந்த தடைகளை கர்த்தர் ரிமூவ் பண்ணுவார். அது போனா தான் இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். அது இருக்கிற வரைக்கும் அந்த ஆசீர்வாதம் வராது. அது கர்த்தர் செய்வார், நீங்க செய்யக்கூடாது. ஏன்னா இப்போ நான் இப்படி சொன்ன உடனே சில சகோதரிகளுக்கு போன உடனே கணவன்கிட்ட சொல்லக்கூடாது, பாருங்க பிரதர் அப்பயே சொன்னார், உங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த ஆசீர்வாதமும் வராது.
உடனே உங்கள் அம்மாவை அனுப்பி விடுங்க, அந்த கதை இல்லை. ஏன்னா இப்போ நம்ம எப்படி வசனம் சொன்னாலும் அதை அவங்க அவங்களுடைய லாங்குவேஜில் புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி இல்லை. உங்கள் ஆசீர்வாதத்துக்கு தடையான சில காரியங்கள் உங்களிடத்துல இருக்கும். உங்கள் கூட இருப்பாங்க, அது உங்ககிட்ட இருக்கும். கர்த்தர் ரிமூவ் பண்ணுவார், அதுக்கு அனுமதி கொடுங்க. அந்த அந்த காரியத்தை ரிமூவ் பண்ணும்போது நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அதோட கர்த்தர் உங்களை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போவார். அது பெயினாக இருக்கும். இப்பயும் சொன்னேன், அது ஒரு பெயினாக இருக்கும், ஆனால் அது ஆசீர்வாதமாக இருக்கும். இப்படி கர்த்தருடைய அந்த அனுமதிக்கு இடம் கொடுத்தவர்கள் தான் இன்னைக்கு பெரிய லெவலில் வந்திருக்கிறாங்க. ஆண்டவர் கொண்டு வரார், மேலே மேலே கொண்டு போவார். இது ரெண்டாவது ஸ்டேஜ். இப்போ ஆபிரகாம் செய்த மூணாவது தவறு ஒன்று இருக்கிறது. அது என்னன்னு பாருங்க. ஆதி ஆதியாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் பதினாறாவது வசனத்தை வாசிங்க. நல்லா கவனிங்க, இந்த சம்பவத்தை கவனிச்சிங்கன்னா வசனம் சொல்லுது, சாராளின் நிமித்தம், அவள் நிமித்தம் ஆபிரகாமுக்கு பார்வோன் தயை பாராட்டினான். அதாவது ஆபிரகாமின் மனைவியை கொண்டு போய் வச்சுக்கிட்டு ஆபிரகாமுக்கு நிறைய அள்ளி கொடுக்கிறார் பார்வோன், நிறைய அள்ளி கொடுக்கிறார். அதில் ஒன்று வேலைக்காரர்களும் வேலைக்காரிகளும். இந்த பணத்தை, இந்த ஆசீர்வாதத்தை ஆபிரகாம் வாங்கி இருக்க கூடாது. காரணம் என்ன? இது ராங் மணி, தப்பான பணம், மனைவியை வச்சுக்கிட்டு கொடுக்குறாங்க. சரி, ஒருவேளை உயிருக்கு பயந்து ஆபிரகாம் வாங்கிட்டார். ஆனால் ஒரு இடத்துல பார்வோன் திருந்துறார். திருந்திட்டு சொல்றாரு, உன் தங்கச்சி நீ ஏன் பொய் சொன்னப்பா, அதனால தான் இப்படி ஆச்சு, இந்தா அவள் உன்னிடத்துல இருக்கிறாள், நீ அவளை எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு, இதோ உன் மனைவி, இவளை அழைத்து கொண்டு போ என்று சொன்னான். இப்போ பார்வோன் திருப்பி என்ன பண்ணிட்டாரு? சாரால கொடுத்துட்டாரு. இப்போ ஆபிரகாம் என்ன பண்ணணும்? பார்வோன் கொடுத்ததை திருப்பி கொடுத்துடணும். ஏன்னா இது அவர் சம்பாரிச்சு வந்ததில்லை, இது ராங் மணி, தப்பான விதத்தில் வந்த பணம். மனைவியை வைத்துக்கொண்டு பார்வோன் கொடுத்தது. இப்போ திருப்பி பார்வோன் கொடுத்த உடனே ஆபிரகாமும் திருப்பி என்ன பண்ணணும்? கொடுத்துருக்கணும். ஆனால் ஆபிரகாம் கொடுக்கல. என்ன நடந்தது? அடுத்த வசனம், பார்வோன் அவளை குறித்து தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான். அவர்கள் அவனையும் அவன் மனைவியும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள். இப்போ ஆபிரகாம் கூட யார் வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா, எகிப்தின் ஆசீர்வாதம் வந்திருக்கு. முதல்ல வந்தது ஆரானின் ஆசீர்வாதம். அது ஆபிரகாம் உழைச்சி சம்பாதிச்சாரு. ஆனாலும் அது கானானுக்கு வராது, அதனால கர்த்தர் பிரிச்சிட்டார். இது தப்பான ஆசீர்வாதம், மனைவியை வச்சுக்கிட்டு வந்தது. இப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு? அப்பயே சொல்றாரு, இதெல்லாத்தையும் விட்டுட்டு வான்னு. இப்போ இது வந்த உடனே ஆபிரகாமே திருப்பி கொடுத்துருக்கணும், கொடுக்கல. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அந்த வந்த வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள், அப்படி வந்ததுல ஒரு வேலைக்காரமாக தான் ஆகார். அந்த ஆகார் அவர் அந்த ஆகாருக்கு பிறந்தது தான் இஸ்மவேல். அந்த இஸ்மவேல் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினாறாவது அதிகாரம் சொல்லுது, அவன் ஒரு துஷ்ட மனுஷன் அப்படின்னு இருக்கு. பதினாறாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் பனிரெண்டாவது வசனம், அவன் துஷ்ட மனுஷனாய் இருப்பான், அவனுடைய கை எல்லாருக்கும் விரோதமாகவும் எல்லாருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும், தன் சகோதரர் எல்லாருக்கும் எதிராக குடியிருப்பான் என்றார். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. ராங் மணி, ராங் பிளஸ்ஸிங், தப்பான ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தினுடைய விளைவு என்ன தெரியுமா? உன் சந்ததியிலே ஒரு துஷ்டன் உருவாகுவான். ஏன் நல்ல நீதிமானுடைய சந்ததிக்குள்ள துஷ்டன் வரான்? நம்ம அப்பாக்கெல்லாம் நீதிமான்கள் தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்லுவேன், ஆவிக்குரியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ் உருவான காலத்துக்கு முன்னாடியே சபை, நம்ம போடுற இந்த மாதிரி சபைகள் இருக்கு. அப்பவே அவர்கள் பரிசுத்தாவியை பெறாத போதும் அவர்கள் நீதிமான்களாக இருந்தார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடியதான இவ்வளோ வேத அறிவெல்லாம் அவங்களுக்கு அன்னைக்கு கிடையாது. ஆனால் தேவ பயம் இருக்கும், லஞ்சம் வாங்க மாட்டாங்க, ஒருத்தருக்கு விரோதமாக ஒருத்தர் ஏமாற்ற மாட்டாங்க. நம்முடைய தாத்தா பாட்டிகளை நான் சொல்கிறேன், இன்னைக்கு நமக்கு அதுதான் மிஸ்ஸிங். இன்னைக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படி பிளஸ்ஸிங் வந்தாலும் சரி, எப்படி ஆசீர்வாதம் வந்தாலும் சரி, அது பணத்தை சம்பாதிச்சு நாலா பக்கம் வீடை கட்டி நாலு இடத்துல வீடை வாங்கி போட்டு இடத்த வாங்கி போட்டுறணும், பேங்க்ல பேலன்ஸ் இருக்கணும், அவ்வளோதான். உடனே நம்ம என்ன சொல்றோம்? யார் செய்யல, யார் பண்ணல, உன்னுடைய சந்ததியில் ஒரு நாள் ஒரு துஷ்டன் வருவான். அதான் நடக்கும். நிறைய காலத்துல நீங்க நல்லா சம்பாரிச்சிடுறீங்க தப்பான விதத்துல. ஆனா பதினாறு வயசுல பையன் தப்பா நடக்கிறான், பொண்ணுடைய வாழ்க்கை தப்பா போகுது. அப்போ ஊழியக்காரங்கிட்ட வந்து நிக்கிறீங்க, என் பையனுக்காக ஜெபம் பண்ணுங்க, என் பொண்ணுக்காக ஜெபம் பண்ணுங்க. காரணம் என்ன? நாங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையா திருச்சபைக்குள்ளேயே இருந்து வளர்றவங்க. எங்க குடும்பத்தில் எப்படி ஒருத்தன் இப்படி வந்தான், வருவான். ஏன் தெரியுமா? எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. கொஞ்சம் உட்காந்து ஆராய்ந்து பாருங்க. யாருடைய பணத்தை கொள்ளையடிச்சிங்க, யாருடைய ஆசீர்வாதத்தை நீங்க தப்பா வாங்குனீங்க, அக்கா தங்கச்சிகளை ஏமாத்தினது, அண்ணன் தம்பிகளை ஏமாத்தினது, லஞ்சம் வாங்குறது, வட்டிக்கு விடுறது, இதெல்லாம் தப்பு, அகைன்ஸ்ட் டு பைபிள். செஞ்சிட்டு சபைக்குள்ள வந்து உக்காந்துட்டு தசமாக காணிக்க கொடுத்துட்டா எல்லாம் சரியாயிரும்னு கணக்கு கிளியர் ஆயிரும்னு நினைக்காதீங்க. இப்போ அப்படிதான் இருக்கு. சபைக்குள்ளேயே வட்டிக்கு விடுறாங்க.
சபைக்குள்ளேயே அக்கிரமம் நடக்குது. அக்கா தங்கச்சிக்கு எதிராக கேஸ் போட்டு நல்லா தெரியும் அது நம்மளது இல்லைன்னு, ஆனாலும் கேஸ் போடுறது, பக்கத்து வீட்டுக்காரன் மேலே கேஸ் போடுறது, அவனோட இடத்த அபகரிக்க பார்க்கறது, எல்லாம் கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். நீங்கள் ஜெயிச்சிருவீங்க கேஸில். ஆளை பிடிச்சி. இதில் ஒரு பெருமை வேற, நமக்கு கோயம்புத்தூரில் இருக்கிற அந்த எஸ்ஐயை தெரியும், இந்த எம்எல்ஏவை தெரியும், அந்த வார்டு மெம்பரை தெரியும், நீ செய்யறது எல்லாமே கர்த்தருக்கு தெரியும். எல்லாம் நோட்டு போட்டு வச்சிருக்காரா, ஜீவ புஸ்தகம் எல்லாம் கனெக்ட் பண்ணி கரெக்டாக வச்சிருப்பாரு. ஒரு நாள் அடிப்பாரு பாருங்க, தட்டி தூக்குவாரு. அன்னைக்கு தான் புலம்புவிய, ஏன் இப்படி நடக்குது? சதன் ரயில்வேல ஒரு மனுஷன் இருந்தான். நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை. ஒரு மனுஷன் இருந்தான். ஹையர் உயர், அந்த ரயில்வேலேயே உயரிய போஸ்டிங் அது. அப்பொழுது அவர் என்ன பண்ணாரு, ஊழியர்கள் ரயில்வே ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் நடுவில் ஒரு ஃபண்டு மாதிரி ஆரம்பித்து ஆல் ஓவர் சவுத் இந்தியாவில் எல்லாரும் அதில் காசு போட்டாங்க. நான் சொல்கிறது நைன்டீன் எயிட்டிஸில். அப்பவே பல கோடி ரூபாய் அது. அவருக்கு ஒரே ஒரு பையன்தான். அந்த மனுஷன் அவர்களுக்கே தெரியாம அந்த எல்லா ஃபண்டுமே அவர் பேரில் இருந்துச்சு. பார்க்கறதுக்கு தான் வெளியரங்கமாக அது காமனாக தெரியும், ஆனால் அவர் எடுக்க முடியும் அதை. ஒரு நாள் அத்தனை பேர் ஏமாத்திட்டார், அத்தனை பேர் ஏமாத்திட்டாரு. கோர்ட்டில் கேஸ் நிற்கலை, ஏன்னா லாப்படி எல்லாம் பக்காவாக செஞ்சிட்டார். எனக்கு தெரிஞ்சு நிறைய அந்த ரயில்வே ஊழியர்கள் வயிற்றுல அடிச்சுக்கிட்டாங்க, எங்கள் காசு போச்சே அப்படின்னு. ஒரு நாள் வந்தது, அந்த ஒரு பையன் ட்ரெயினில் போகும்போது அடிபட்டு செத்து போனான். எந்த பையனுக்காக இவ்வளோ சொத்து சேர்த்தாரோ அந்த பையன் ட்ரெயினில் அடிபட்டு செத்து போனான். ஒரே ஒரு வாரம்தான் அவன் செத்த, ஒரு வாரம்தான். அந்த மனுஷன் என்ன ஆனானே தெரியாது, மொத்தத்தையும் விட்டுட்டு எங்கே போனானுன்னு தெரியாது. இன்னைய வரைக்கும் அந்த மனுஷனை கண்டுபிடிக்கல. கவனிச்சு கொள்ளுங்க, நீங்க செய்யற சம்பாதிக்கிற அநியாயமான பணம் யாருக்கும் தெரியாது, யாருக்கும் புரியாது. லாப்படி செஞ்சிடலாம், நமக்கு பெரிய மனுஷங்களை தெரியும், நம்மளை ஒன்றும் சட்டம் ஒன்றும் செய்யாது, சட்டம் செய்யாது, எதுவும் தெரியாது, யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நீதிபதியை கூட விலை கொடுத்து வாங்கிடுவாங்க, சட்டத்தை ஜெயிச்சிருவாங்க, மக்களை ஏமாத்திடுவாங்க, மெஜாரிட்டியில் கூட வந்துருவாங்க. கர்த்தர் கொண்டு போடுவார், கர்த்தர் கொண்டு போடுவார். எவ்வளோ கண்டெய்னர் நேரம் பணையம் வச்சு பணம் வச்சிருந்தாலும் கர்த்தர் கொண்டு போடுவார். You must be very careful. கர்த்தர்கிட்ட விளையாடக்கூடாது. கொஞ்சம் பணமாய் இருந்தாலும் உண்மையாய் இருந்து பாருங்க, கர்த்தர் உங்களை அநேகத்து மேல் அதிபதியாக வைப்பார். நம்முடைய தாத்தா பாட்டிங்கிட்ட முப்பாட்டங்கிட்ட நம்ம மாதிரி சபையில் தான் அவங்களும் மெம்பர் அந்த காலத்தில். அவங்கக்கிட்ட ரொம்ப பணம் இல்லை, ஆனால் உண்மை இருந்துச்சு. அவர்கள் உண்மைக்காக தான் கர்த்தர் இன்னைக்கு உங்களை எல்லாம் ஆசீர்வதிச்சு இன்னைக்கு உட்கார வச்சிருக்கிறார். நம்ம அப்பா அம்மாக்களை நீ பார்த்துருப்பீங்க, தாத்தா பாட்டியெல்லாம். எங்கள் தாத்தாலாம் அப்படித்தான், ஒரு பழம் கூட ஃப்ரீயாக வாங்க மாட்டார். இத்தனைக்கும் கவர்மெண்ட் ஸ்டாஃப் எடுத்துகிட்டு போப்பாம்பார். கர்த்தருடைய கிருபை இன்னைக்கு அவர் சந்ததியில் வந்த நாங்கள் ஊழியக்காரர்களாக இருக்கிறோம். நான் சந்தோஷமாய் சொல்லுவேன். ஆனால் இன்னைக்கு இருக்கிற சந்ததி அப்படி இல்லை. அதுவும் இந்த கடைசி காலத்தில் பணப்பிரியராக இருக்கிறார்கள். எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். ஏதோ கொஞ்சம் ஊழியங்களுக்கும் தான தர்மத்தையும் சர்ச்சு வாசலில் உட்காந்துருக்கிறவங்களுக்கும் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டா எல்லா பாவமும் மன்னிக்கப்பட்டுருன்னு நினைக்கிறீங்க. நிறைய பேருடைய சந்ததி பாதிக்கப்பட்டு போச்சு. பெரும்பாலும் இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸில் இருக்கிறவங்க, அவங்க இந்த லஞ்சத்துக்கு கீழே லஞ்சம் வாங்குறவங்க கொஞ்சம் பேர் இருந்தாங்க. ஒரு காலனியில் குடியிருந்தாங்க. அந்த காலனியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் இருந்தான் அவங்க சந்ததியில். ரெண்டாவது ஜென்ரேஷனில், மூணாவது ஜென்ரேஷனில் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, ஊரை கொள்ளடிச்சாங்க, இன்னைக்கு பாருங்கள் எப்படி இருக்கிறாங்க, எல்லா வீட்லேயும் சாபம்பாங்க. உண்மை, நாம் கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் போதும், கர்த்தர் அநேகத்தின் மேல் அதிபதியாய் வைப்பார். இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் நடந்தது என்ன தெரியுமா? அவன் பார்வோனுடைய பணத்தை தெரியாமல் கூட வாங்கிட்டு வந்துட்டானான்னு தெரியாது, பாவம். அந்த எகிப்தின் சாபம் அவன் கூட வந்துச்சு. அவனுடைய சந்ததியில் ஒரு துஷ்ட மனுஷன். ஆபிரகாம் யாரு? பெரிய நீதிமான். நீதிமானுடைய சந்ததியில் யார் வந்திருக்கிறா? துஷ்ட மனுஷன் வந்திருக்கிறான். அது மட்டும் இல்லை, அதை விட ஒரு விளைவு ஆபிரகாமுக்கு வந்துச்சு. என்ன நடந்தது? இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில், இருபத்தி அஞ்சாம் அதிகாரம், நல்லா கவனிங்க, இருபத்தஞ்சாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனம். ஆபிரகாம் தனக்கு உண்டானவைகளை ஈசாக்கு கொடுத்தான். ஆபிரகாமுக்கு இருந்த மறுமனையாட்டிகளின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்து தான் உயிரோடு இருக்கும் போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு அனுப்பிவிட்டான் அப்படின்னு இருக்கு. ஈசாக்கை தவிர மிச்சம் எல்லாரையும் அனுப்பிட்டான் பைபிள் சொல்லுது. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? அவன் சாகரான். ஒன்பதாவது வசனம், அவன் சாகரான். செத்த பிறகு அவன் குமாரராகிய ஈசாக்கும் இஸ்மவேலும் மம்ரேக்கு எதிரே ஏத்தியனாக சோகாரின் குமாரனாகிய எப்ரோமின் நிலத்தில் உள்ள மக்பேலா எனப்பட்ட குகையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள். இந்த வசனத்தை கொஞ்சம் பாருங்க. அவன் உயிரோடு இருக்கும் போதே எல்லாரையும் அனுப்பிட்டான். அவனால் அனுப்ப முடியாத ஒரே ஒரு ஆள் யாரு? இஸ்மவேல். மரணத்தில் வந்து நிற்கிறான் பாருங்க.
ஆபிரகாம் செத்துட்டாரு, ஆனா இஸ்மவேல் வந்து நிற்கிறான். இஸ்மவேல் யாரு? துஷ்ட மனுஷன். ஈசாக்கு யாரு? நீதிமான். வெறும் நீதிமான் மட்டும் நிற்க வேண்டிய மரணத்தில் ஒரு துஷ்ட மனுஷனும் வந்து நிற்கிறான். அவனை கடைசி வரைக்கும் ஆபிரகாமால என்ன செய்ய முடியல? அனுப்ப முடியல. இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தெரியாம செஞ்ச தப்பு, எங்கேயோ செய்த பாவம் உன்னை போட்டு வாட்டிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை நீ உயிரோடு இருக்கும்போது, நீங்கள் ஜீவனோடு கூட இருக்கும்போது உங்களை பத்தி நல்ல சாட்சிகள் இருக்கும். ஆனால் நீங்கள் மறைமுகமாக செய்து கொண்டிருக்கிற பாவங்கள் உன் மரணத்திலே வந்து நிற்கும். சாவல சொல்லுவாங்க, இந்த மனுஷனா இப்படி செஞ்சாரு, இவர் இப்படி செய்வார்னு எதிர்பார்க்கவே இல்லையேன்னு நீ செத்த பிறகு பேசுவாங்க. அந்த கரையை உங்களால் போக்க முடியாது. எழுந்துருச்சு, அவ்வளோதான். அது கடைசி வரைக்கும் அந்த சாபம் நிற்கும். நிறைய பேருடைய லைஃப்ல இதான் நடக்குது. ஆண்டவர் எப்படி செய்வார் தெரியுமா? உயிரோடு இருக்கும்போது நீதிபதியை விலைக்கு வாங்கிடுவாங்க, குற்றவாளி இல்லைன்னு சர்டிபிகேட் வாங்கிடுவாங்க. செத்த பிறகு தீர்ப்பு கொடுப்பாரு குற்றவாளின்னு. அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் அப்பீலே பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் அப்பீல் பண்ண முடியாது. லாப்படி குற்றவாளி தான், அவ்வளோதான். இனிமேட்டு லைஃப்ல எப்போ எடுத்தாலும் செத்த பிறகு தீர்ப்பு வந்துருச்சுன்னா குற்றவாளி குற்றவாளி தான். அதுதான் கர்த்தர் அடிக்கிற அடி. உயிரோடு இருக்கும்போது செஞ்சாதானே நீ மாறுவ, செத்த பிறகு தீர்ப்பு கொடுப்பாரு. அதுதான் ஆபிரகாமுக்கு நடக்குது இங்க. பாவம், எல்லாரும் போயிட்டான், ஒரே ஒரு துஷ்ட மனுஷன் வந்து நிற்கிறான். தவறாக சம்பாதிக்கிறது, தப்பான பிளெஸ்ஸிங், வாழும்போது அந்த இளம் பிராயத்தில் இருக்கும்போது ஒன்றும் தெரியாமல் ஒரு ஆடுற ஆட்டத்தை ஆடிடுறது, தேவ பயம் இல்லாமல் செஞ்சிடறது, மனைவி பிள்ளைகளுக்கு கூட தெரியாமல் செஞ்சிடறது, கணவன் பிள்ளைகளுக்கு தெரியாமல் செஞ்சிடறது, வந்து நிற்கும் பின்னாடி கடைசியாக. அதுக்கப்புறம் அந்த கரையை துடைக்கவே முடியாது, மாற்றவே முடியாது. You must be very careful அந்த விஷயத்தில். ஆபிரகாம் எல்லாரையும் அனுப்பிட்டாரு, அவரால் யாரை அனுப்ப முடியல? இஸ்மவேலை அனுப்ப முடியல. ராங் மணி. கடைசியான ஒரு காரியத்தை சொல்லி கொடுக்குறேன். இப்போ தான் அந்த ஆபிரகாமுக்கு அந்த அறிவு வருது. பதினாலாம் அதிகாரத்தில் ஒரு ராஜா வந்து ஆபிரகாம்கிட்ட சொல்கிறாரு, இருபத்தோராவது வசனத்தில், சோதோமின் ராஜா ஆபிரகாமை நோக்கி, என் ஜனங்களை தாரும், பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிரகாமை ஐஸ்வர்யன் ஆக்கினேன் என்று நீ சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சியின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். இப்ப எப்படி இந்த ஞானம் வருது ஆபிரகாமுக்கு?
சோதோமுடைய ராஜா வந்து சொல்றார், எல்லாத்தையும் எடுத்துங்க ஆபிரகாம். பார்வோன் சொல்லும் போது எடுத்துக்கிட்டார். ஆனா சோதோம் ராஜா சொல்லும் போது என்ன சொல்றாரு? எதுவுமே வேண்டாம், எல்லாமே உங்ககிட்ட இருக்கட்டும். ஏன்? என்னை ஐஸ்வர்யன் ஆக்கிறவர் ஒருவர் இருக்கிறார், அவர் என்னை ஐஸ்வர்யன் ஆக்குவார். சோதோம் அழிவின் பணம். நல்ல வேளை ஆபிரகாம் எடுக்கல. எடுத்திருந்தார்னா அடுத்த அதிகாரத்தில் சோதோம் அழிய போகுது. அழியும் போது ஆபிரகாமுடைய சொத்து என்ன செஞ்சிருக்கும்? சேர்ந்து அழிஞ்சிருக்கும். அதனால் ஆபிரகாம் நிறுத்திட்டார், ஆண்டவர் வாங்க விடாம. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்கிற ஒருத்தர் இருக்கிறார். அவர் அப்படியே ஓவர் நைட்டில் உங்களை பூமுன்னு ஆசீர்வதிக்க மாட்டார். நாளை காலையில் வீட்டை கண்ணை திறந்து பார்த்தா வீட்டு வாசலில் பத்து கோடி ரூபா பணம்லாம் இருக்காது. பீரோவை திறந்த உடனே நூற்றம்பது சவரன் திடீர்னு வந்து கொட்டாது. அதெல்லாம் செய்யாது. படிப்படியாக ஆசீர்வதிப்பார், உண்மைக்கு தக்கதாக ஆசீர்வதிப்பார், கொஞ்சம் கொஞ்சமாக முடிப்பார். நீங்கள் முடிவு முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா சம்பூர்ணமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சிருப்பார். அது ஆண்டவர் செய்வார். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நம்மளை ஆசீர்வதிக்காம கர்த்தர் வேறு யாரை ஆசீர்வதிக்க போறார்? நாம் அவருடைய பிள்ளைகள், அவர் நம்முடைய தகப்பன். அப்படி இருக்கும்போது ஏன் அறக்க பறக்க சேர்க்குறீங்க? அறுபது வயசுக்குள்ள எல்லாத்தையும் சேர்த்தணும்னு ஒரு வெறி, அப்படியே அடிச்சு பிடிச்சி போடுறது, சொந்தக்காரங்களை ஏமாத்தி அடிக்கிறது. கிடைக்கிற காசுல உண்மையா இருங்க, நீங்க கொஞ்சத்துல உண்மையா இருங்க, அநேகத்தின் மேல் கர்த்தர் அதிபதியாய் வைப்பார். இதெல்லாம் அறிவு வந்த உடனே தான் ஆபிரகாம் சொல்றாரு, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லப்பா, உற்று அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசம் கானானையே அவன் நாடினான். இப்ப கர்த்தர் சொல்றாரு, நான் ஆபிரகாமின் தேவன். நீ எப்போ இந்த பாவத்தை எல்லாம் உதறி சொல்லிட்டு அந்த சகேயு சொன்ன மாதிரி என்னுடைய அக்கிரமத்தின் பணத்தெல்லாம் திருப்பி தந்துடுறேன், அதெல்லாம் எனக்கு வேண்டாம், இயேசுநாதர் என் வீட்டுக்கு வந்தால் போதும், இதெல்லாம் தந்துடுறேன்னு சொல்லி ஒரு முடிவை நீங்கள் எடுத்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, இன்று இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஒரு தகப்பன் பல ஆயிரம் கோடி ரூபாய் அரசாங்கத்தை ஏமாற்றி சம்பாதிச்சார். இன்னும் உயிரோடு இருக்கிறார், சம்பாதிச்சார். ஒரு நாள் அவருடைய இடத்துல செய்தி கொடுப்பதற்கான ஒரு வேலை வந்தது. இந்த வசனத்தை பேசிக்கொண்டே இருக்கிறேன். ஒரு இருபத்தைந்து வயது வாலிபன், அவருடைய பையன், பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்துள்ள ஒரு வாலிபன் வந்து முடிஞ்ச உடனே என் கையை பிடிச்சிட்டு கேட்டான், அங்கிள், இந்த தகப்பன் மூலயமா வந்த சாபத்தை நான் எப்படி மாத்துறதுன்னு எனக்கு சொல்லிக் கொடுங்க அங்கிள். எங்கள் அப்பா வச்சிருக்கிறது எல்லாமே தப்பான பணம்.
அந்த சாபம் என்னை விரட்டி பிடிக்குது, என்னை இதுலேருந்து விடுதலை ஆக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அங்கிள். வீட்டில் ஃபாரின் கார் நிற்கிது, அந்த ஏரியாவில் பங்களாக்கள் இருக்கு அவங்களுக்கு. ஆனால் அந்த பையனுடைய உணர்வு என்ன தெரியுமா? இதெல்லாம் சாபத்தில் வந்தது, உண்மையான பணத்தில் நான் வாழணும்னு நினைக்கிறேன். அந்த சந்ததியை கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நீங்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்கும்போது உங்களை மட்டுமல்ல உங்கள் சந்ததியையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நான் இப்படி சொன்னதுனால் நீங்கள் வருத்தப்படாதீங்க. நீங்கள் உண்மையாக இருந்து பாருங்கள். நிறைய பேர் இருக்கிறாங்க நம்ம சபைகளில், அந்த தேவ பயம் உண்டு. அந்த தேவ பயம்தான் இன்னும் சபையை வாழ வச்சுக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து நீங்கள் தேவனை உறுதியாக பற்றி கொள்ளுங்க. ஒரு நாள் வரும், கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் அறிந்து தப்பான விதத்தில் பணத்தை சம்பாதித்தோ யாரோடதோ எடுத்திருப்பீர்களானால் தயவு செய்து திருப்பி கொடுங்கள், அது உங்களுக்கு நலமாய் முடியும். அல்லேலூயா. நாம் ஜெபம் பண்ண போகிறோம். தேவ சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடி ஒரே ரெண்டு நிமிஷம் மட்டும் நீங்கள் சுய பரிசோதனை பண்ணி பாருங்க. வேதம் சொல்லுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். அப்படிதான் பைபிள் சொல்லுது. நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். எங்க தவறி இருக்கிறோம், எந்த இடத்துல தவறணும்? இப்போ நீங்க தவறிட்டீங்க, மனம் திரும்பிட்டீங்கன்னா நல்லது. தொடர்ந்து நீங்கள் அதை செய்வேன்னு நீங்கள் செஞ்சு, இல்லை நீங்கள் செஞ்சதுக்கு ஒரு சுயநீதி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நீங்கள் அதிலிருந்து தப்பிச்சுக்கலான்னு நினச்சிங்கன்னா, ஒன்று உங்கள் கையிலிருந்து கர்த்தர் அதை வாங்குவார், இல்லை அந்த சாபம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் சந்ததியையும். இப்பவே நம்ம விட்டுட்டோம்னா நம்ம விட்டதுக்கு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சு அதை காட்டிலும் மேலாக தந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். அதுதான் உண்மை. நாம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் என் கூட பேசி இருக்கிறார், கர்த்தருடைய வார்த்தையை மத்தியில் கடந்து வந்திருக்கு, ஆண்டவர் அவருடைய வசனத்தோடு கூட என்னோடு பேசினான்னு சொல்றவங்கெல்லாம் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவர் நீர் என்னோடு கூட பேசினதுக்காக நன்றின்னு சொல்லுவோமா? கர்த்தருடைய வார்த்தை எங்கள் மத்தியில் கடந்து வந்ததுக்காக உமக்கு நன்றி. எங்கள் திருச்சபையில் உம்முடைய வார்த்தை வந்ததுக்காக ஸ்தோத்திரம். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, அருமையான ரெண்டாவது ஆராதனைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தர் தந்த சந்தர்ப்பத்திற்காக உமக்கு நன்றி. மகிமையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம். இந்த வசனம் இன்று மட்டும் அல்ல ஆண்டவரே, தொடர்ந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் பேசட்டும், இடைபடட்டும், அவர்களுக்குள்ளே கடந்து வரட்டும். கர்த்தர் நீர் பேசுவீராக, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.